It's time to elevate your everyday moments like a pro with Vivo V30 series. Buy now.
Vijay Antony film corporation வழங்கும் விநாயக் வைத்தியநாதன் இயக்கத்தில் விஜய் ஆண்டனி நடிக்கும் ரோமியோ வெற்றி நடை போடுகிறது உங்கள் அபிமான திரையரங்குகளில்.
சோஷியல் மீடியா பக்கம் முழுக்க இதுக்கப்புறம் எதனாலப்பா பிரிஞ்சாங்க, என்னதான் அவங்களுக்குள்ள பிரச்சனையா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஐஸ்வர்யாவும் தனுஷும் பிரிஞ்சதுக்கு நெட்டிசன்ஸ் நிறைய பேர் இதுதான் ரீசனா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஃபேக்கா சில விஷயங்களை ஷேர் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கிற நிலையில ஜேர்னலிஸ்டான சந்தோஷ் ஜோசப் அப்படின்றவரு ரீசெண்டா கொடுத்த பேட்டியில ஆக்டர் தனுஷ்க்கும் சரி ஐஸ்வர்யா ரஜினிகாந்துக்கும் சரி ரெண்டு பேருக்குமே செகண்ட் அஃபேர் இருந்திருக்கு, இதுதான் டிவோர்ஸ்க்கான ரீசன் அப்படின்னு வெளிப்படையா சொன்னது மிகப்பெரிய கான்ட்ரவர்சியை கிரியேட் பண்ணிருக்கு. ஆக்டர் தனுஷ் ஒரு பக்கம் இளையராஜாவுடைய பயோபிக், அதுக்கப்புறமா அவரே டிரெக்ட் பண்ற ராயன், குபேரா இந்த மாதிரி பேக் டு பேக் பல பிலிம்ஸ்ல கமிட் ஆகி நடிச்சிட்டு வந்திருக்கிற நிலையில லாஸ்ட் வெனஸ்டே அப்போ தனுஷும் ஐஸ்வர்யாவும் சேர்ந்து அவங்க ரெண்டு பேருக்குமே டிவோர்ஸ் வேணும் அப்படின்னு சொல்லி சென்னை ஹைகோர்ட்ல குடும்ப நல நீதிமன்றத்துல ஆஜராகியிருந்தாங்க, மனுவுமே வழங்கியிருந்தாங்க அப்படின்ற விஷயம் ஒரு பெரிய பரபரப்பை கிரியேட் பண்ணிருந்துச்சு. அண்ட் இன்னும் 6 மாசத்துல அவங்க ரெண்டு பேருக்குமே அபிஷியலா டிவோர்ஸுமே கிடைச்சிடும் அப்படிங்கிற மாதிரியுமே நீதிமன்றத்துல சொல்லியிருந்திருக்காங்களாம். அண்ட் இப்போ ரீசெண்டா ஜேர்னலிஸ்டான சந்தோஷ் ஜோசப் அப்படின்றவரு தனுஷ் அண்ட் ஐஸ்வர்யா பிரிஞ்சதுக்கான ரீசனை ஷேர் பண்ணிருந்திருக்காரு. அவர் என்ன சொல்லியிருந்திருக்காரு அப்படின்னா, தனுஷும் சரி ஐஸ்வர்யாவும் சரி கல்யாணத்துக்கு முன்னாடியே பல ரிலேஷன்ஷிப்ல இருந்திருக்காங்க. ஆனா கல்யாணத்துக்கு முன்னாடி அவங்க ரெண்டு பேரும் காதலிச்சுதான் கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னு, கல்யாணம் முடிஞ்ச கையோட தனுஷுமே பல படங்கள்ல கமிட் ஆகி நிறைய வெற்றி படங்களுமே கொடுக்க ஆரம்பிச்சாரு. இதனால தனுஷோட ஆக்டிங்கை பிடிச்ச நிறைய பேர் வந்து நேச்சுரலா நடிக்கிறாருல, அவரோட டான்ஸ் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி தனுஷ்க்குன்னு ஒரு நிரந்தரமான ஸ்பேஸை வந்து கிரியேட் பண்ணி கொடுத்துட்டாங்க மக்கள் எல்லாருமே. அப்படி இருக்கிற தனுஷோட சினிமா வாழ்க்கையில எதிர்பாராத விதமா தான் அவருடைய பர்சனல் லைஃப்ல தனக்கு டிவோர்ஸ் அப்படின்றது நடந்திருக்கு. இதை பத்தி தனுஷோட தரப்பினர் என்ன சொல்லியிருந்திருக்காங்க அப்படின்னா, டிரெக்டரான aishwarya rajinikanth அவங்களுடைய அசிஸ்டன்ட் டிரெக்டர் கூட இப்போ ரிலேஷன்ஷிப்ல இருக்காங்க அப்படின்னும், இதனாலதான் நாங்க டிவோர்ஸ்க்கு அப்ளை பண்ணிருந்தோம் அப்படிங்கிற மாதிரி தனுஷோட தரப்பினர் வந்து சொல்லியிருந்திருக்காங்களா. இதை கேட்டதுக்கு அப்புறமா ஐஸ்வர்யாவோட தரப்பினரும் தனுஷ் மட்டும் என்ன யோகியமா, அவருமே நடிக்கும் போது பல செலிபிரிட்டிஸ் கூட அவர் செகண்ட் அஃபேர்ல இருந்தார் அப்படின்னும், எல்லாத்தையும் தாண்டி தமிழ் சினிமால ஒரு பெரிய பிரபலமான நடிகரோட மகள் கூடயே ஆக்டர் தனுஷ் வந்து ரிலேஷன்ஷிப்ல இருந்தாரே, அவர் மட்டும் என்ன யோக்கியமா, அப்படிப்பட்ட தனுஷோட தரப்பினர்லாம் நீங்க இப்படி பேசக்கூடாது, அவர் ஒன்னும் அவ்வளவு யோகியம் கிடையாது அப்படின்ற மாதிரி தான் ஐஸ்வர்யாவோட தரப்பினர் வந்து பதில் அளிச்சிருக்காங்களாம். இதை பத்தி தான் ஜேர்னலிஸ்டான சந்தோஷ் ஜோசப் அப்படின்றவர் ஷேர் பண்ணிருக்காரு. இதை கேட்ட பல பேருமே கொஞ்சம் கோவத்துல ஆழ்ந்திருக்காங்க அப்படின்னு கூட சொல்லலாம். It's time to elevate your everyday moments like a pro with Vivo V30 series. Buy now.
தாலிக்கு தங்கம் கொடுக்கற திட்டத்தை இந்த விடிய அரசு நிறுத்திருச்சே.
ஒற்றை விரலால் ஓங்கி அடிப்போம்.
விஜய் ஆண்டனி பிலிம் கார்ப்பரேஷன் வழங்கும் விநாயக் வைத்தியநாதன் இயக்கத்தில் விஜய் ஆண்டனி நடிக்கும் ரோமியோ வெற்றி நடை போடுகிறது உங்கள் அபிமான திரையரங்குகளில்.